ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மீன் குழம்பு சுவையாக டேஸ்ட்டாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பு இந்த மாதிரி ஒரு சுவையில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்துக்கெல்லாம் வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதை வந்து தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, அப்படியே மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம் இந்த அளவுக்கு. இப்போது சட்டியில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக எடுத்துருக்கிறேன், பொடியாக கட் பண்ணி வச்சது, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா ஓரளவு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வரும்போது தான் குழம்பும் நல்லாயிருக்கும். அப்படியே பச்சையாகவும் இருக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்ச வெங்காயம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிளகு போட்டு காரமாக செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் குழம்பு. பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து வர அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ பூண்டும் சேர்த்துக்கிற ஒரு பாஞ்சு போல் அதையும் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த மீன் குழம்பு சட்டியில் செய்யும்போது சுவையே செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது ஒரு தக் மூணு தக்காளி நான் வந்து நைஸாக அடிக்காமல் மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, குழம்பு டேஸ்ட் வந்து மீன் குழம்பு குழம்புடைய டேஸ்ட்டு கிடைக்காது. தக்காளியும் நிறையா போட்டோம் தக்காளி குழம்பு மாதிரி ஆகிடும். அப்புறம் பாருங்கள், தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி அளவாக போட்டுக்கிட்டால் தான் சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வந்து ஒன்றுக்கு ரெண்டாக தான் அரைச்சி ஊற்றணும், ரொம்ப நைஸாகவும் அரைச்சி ஊற்றக்கூடாது. இது கூடயே தக்காளி வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள். நான் ஒன்றும் குன்னா வீடியோவில் குழம்பு மிளகாய்த்தூள் நான் குன்னா வீடியோ கொடுக்கல, நெக்ஸ்ட்டு இதில் உங்களுக்கு கொடுக்குறேன் எப்படின்ட்டு. தேவையான சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். அதிலையே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு எலுமிச்சைப்பழ சைஸுக்கு நான் புளி வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கேன் வடிகட்டி. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா புளிப்பாக இருக்கிறதுனால நான் வந்து இது கூடயே எக்ஸ்ட்ரா தண்ணி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன், ஏன்னா புளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக நான் சேர்த்துக்க போகிறேன். பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாட்டம் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஓரளவு தண்ணியாட்டம் தான் இருக்கணும். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறேன், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அது கூடயே சால்ட்டு பத்தாதனால கொஞ்சமாக நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூடயே காரம் வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மூடி வச்சுருங்க. நல்லா அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கிடைக்கும். நான் இதுக்கு வந்து மீன் வந்து பார்த்திங்கன்னா கட்லா மீன் தான் எடுத்துருக்கிறேன், ஒரு கிலோ. நல்லா உப்பு போட்டு கழுவி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். குழம்பு நல்லா கலந்து கொடுத்து பாருங்கள், நல்லா திக்னஸாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போக கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை வந்து சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் தான் விடணும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா மீனில் நல்லா தனித்தனியாக கரைஞ்சி போயிடும். போட்டு குழம்பு அப்படியே கரண்டியில் அப்படியே எடுத்து மேலே ஊற்றிட்டிங்கன்னா அப்போ தான் அந்த காரம் மீனில் வந்து நல்லா பிடிக்கும். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அப்படியே ரொம்ப கலந்து கொடுக்கக்கூடாது கரண்டியால், ஏன்னா மீனில் கரைஞ்சி போயிடும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் விட்டுருங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வைக்கும்போது தான் ரொம்ப கொதிச்சதுன்னா உங்களுக்கு மீன்லாம் கரைஞ்சி போயிடும். அதனால் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மீன் நல்லா வெந்துருச்சு. எனக்கு வந்து எண்ணெயே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கு சுட சுட சாதத்துக்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nirai's WORLD சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you all.